வணக்கம் நண்பர்களே. இளையராஜாவின் இசையில திரைக்கு வராத பாடல்கள் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் ஒரு பதிவை நம்ம பார்த்துட்டோம். அதனுடைய தொடர்ச்சியா இரண்டாம் பாகமா இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அந்த பதிவை நீங்க இன்னும் பார்க்கலன்னா இங்க கொடுத்துருக்க தம்ப்நெயில் தான் அது. நம்ம சேனல்ல போய் இந்த தம்ப்நெயிலை கிளிக் பண்ணி அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இளையராஜாவின் திரைக்கு வராத ஹிட் பாடல்களை வந்து அதில் ஃபர்ஸ்டே நம்ம கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்ததா இரண்டாம் பாகமா அதில் சொல்லப்படாத பல பாடல்களோட நான் வந்திருக்கேன். இந்த வீடியோவில் அந்த பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். சார் நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இளையராஜாவின் திரைக்கு வராத ஹிட் பாடல்கள் வரிசையில நாம பார்க்க போற முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வெளிவந்த நெஞ்சிலாடும் பூ ஒன்று அப்படிங்கிற இந்த படம் தான். இந்த படம் வந்து முழுமையாக வந்து வெளியேறல. ஆனா பாடல் வந்து ஓரளவுக்கு மக்களால் ஜனரஞ்சகமாக ரசிக்கப்பட்ட பாட்டு. இந்த படத்துல அஞ்சு பாடல்கள் இருக்கு. அதுல ஒரு பாடலை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா அஞ்சு பாடல் எடுத்துக்கிட்டோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும். இந்த படத்துல நம்ம ஆடியோவை மட்டும் கேட்டு ரசிச்ச வாலியின் வரிகள்ல வந்த ஒரு மூடன் கதை சொன்னான் அப்படிங்கிற மலேசியா வாசுதேவன் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
ஒரு மூடன் கதை சொன்னான்.
இந்த படத்துல மருத மஞ்சக்கிழங்கு, அப்புறமா கோடி இன்பம், அப்புறம் விண்மீன் தாலாட்டுது அப்படிங்கிற மற்ற பாடல்களும் இருக்கு. அதுவும் ஓரளவுக்கு ஜனரஞ்சகமா மக்களால் ரசிக்கப்பட்ட பாடல்கள் தான். ஆனா திரைப்படம் தான் திரைக்கு வரவே இல்லை. ஆடியோவா மட்டும் இப்போ வரைக்கும் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
பெண்ணை படைக்காதே பிரம்மனே.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வெளியேறின கிழக்கே போகும் ரயில் படத்துல சிற்பி பாலசுப்ரமணியம் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் ஜானகி இணைந்து பாடின மலர்களே நாத ஸ்வரங்களே அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாடலை பாத்தீங்கன்னா டைட்டில்ல வந்து கே பாக்யராஜ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா உண்மையா வந்து இந்த பாடலை எழுதுனது சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். இந்த திரைப்படத்துல இந்த பாடல் இடம்பெறாமலே போயிருச்சு. இன்று வரைக்கும் நம்ம ஆடியோவா மட்டும்தான் கேட்டு ரசிச்சுட்டு இருக்கோம். இப்ப அந்த பாட்டை கேளுங்க.
மலர்களே.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நிழல்கள் படத்துல பஞ்சு அருணாச்சலம் வரிகள்ல எஸ் ஜானகி பாடின தூரத்தில் நான் கண்ட உன்முகம் அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாடலும் இந்த திரைப்படத்துல இடம்பெறவே இல்லை. ஆடியோவா மட்டும்தான் இப்போ வரைக்கும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இப்ப இந்த பாட்டை கேளுங்க.
தூரத்தில் நான் கண்ட உன் முகம் நதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளிவந்த கவிக்குயில் அப்படிங்கிற படத்துக்காக பஞ்சு அருணாச்சலம் வரிகள்ல சுஜாதா மோகன் பாடின காதல் ஓவியம் கண்டேன் அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாடலும் திரையில வரவே இல்லை. ஆடியோவா மட்டும்தான் இப்போ வரைக்கும் நம்ம கேட்டு ரசிச்சுட்டு இருக்கோம்.
காதல் ஓவியம்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளிவந்த காதல் பரிசு அப்படிங்கிற படத்துக்காக வைரமுத்துவின் வரிகள்ல எஸ்பிபி சித்ரா பாடின புறாக்களே புறாக்களே அப்படிங்கிற இந்த பாடல் வந்து திரைப்படத்துல இல்ல. ஆனா ஆடியோவை மட்டும்தான் இப்ப வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த பாட்டை கேளுங்க.
புறாக்களே புறாக்களே பொன்மாலை சூடுங்கள்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வெளிவந்த ஜப்பானில் கல்யாணராமன் அப்படிங்கிற படத்துக்காக வைரமுத்துவின் வரிகள்ல இளையராஜா பாடின காதல் உன் லீலை அப்படிங்கிற இந்த பாடல் திரைப்படத்துல இடம்பெறவே இல்லை. ஆனா ஆடியோவை மட்டும் இப்ப வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
காதல் உன் லீலையை
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளிவந்த தனிக்காட்டு ராஜா திரைப்படத்துக்காக பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் எஸ் ஜானகி பாடின முல்லை அரும்பே அப்படிங்கிற இந்த பாடல் திரைப்படத்துல இல்ல. ஆனா ஆடியோவா மட்டும் இப்போ வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
முல்லை அரும்பே மெல்ல திரும்பு என்ன.
அடுத்ததா மணிப்பூர் மாமியார் அப்படிங்கிற படத்துல ஒரு அஞ்சு பாடல்கள் இருக்கு. அஞ்சு பாடல்களுமே ஓரளவுக்கு ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல். அஞ்சு பாடல்களையும் நம்ம எடுத்து சொன்னோம்னா ரொம்ப டைம் ஆயிரும். ஒரு படத்துக்கு ஒரு பாடலை வேணா நம்ம எடுத்துக்கலாம், மற்ற பாடல்களை வந்து நம்ம சொல்ல முடியாதுன்றதுக்காக இதுல ஒரு பாடலை மட்டும் நம்ம எடுத்து சொல்லலாம். முத்துலிங்கம் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் எஸ் பி சைலஜா பாடின ஆனந்த பூங்காற்று தாலாட்டுது அப்படிங்கிற இந்த ஒரு பாடலை மட்டும் கேளுங்க.
ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வெளிவந்த சின்ன வீடு படத்துக்காக குருவி கரம்பை சண்முகம் அவர்கள் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் சித்ரா பாடின சாமமாயி போச்சு அப்படிங்கிற இந்த ஒரு பாடல் திரையில இல்ல, ஆடியோவா மட்டும்தான் இப்ப வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு
ஜாமமாகி போச்சு ஏ மாமோ மாமோ.
இருக்கோம். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வெளிவந்த ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படத்துக்காக வாலியின் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் ஜானகி இணைந்து பாடின உனக்கும் எனக்கும் ஆனந்தம் அப்படிங்கிற இந்த ஒரு பாடல். இந்த பாடல் வந்து திரையில கிடையாது. இது சத்யராஜனுடைய அவையில் அவர் வந்து ஒரு சுல்தான் மாதிரி இருப்பாரு, அங்க வந்து நடக்கிற மாதிரியான ஒரு பாடல். ஆஹ் ஒரு பக்திமயமான ஒரு படத்துக்கு எதுக்காக இந்த மாதிரி ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டதா வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. நாம திரையில பார்த்து ரசிக்க முடியாம போன ஒரு அழகான பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த பாடலை இப்ப பாருங்க.
உனக்கும் எனக்கும் ஆனந்தம் தம் விடிய விடிய சொந்த.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளிவந்த சங்கர்லால் திரைப்படத்துக்காக புலமைப்பித்தன் அவர்களுடைய வரிகள்ல மலேசியா வாசுதேவன் கமல் ஜானகி இணைந்து பாடின பாதி கண்ணில் மயக்கம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல். இந்த பாடலை வந்து எத்தனை முறை கேட்டாலும் திகட்டாது.
பாதி கண்ணில் மயக்கம்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளிவந்த வருஷம் பதினாறு படத்துக்காக வாலியினுடைய வரிகள்ல கே ஜே யேசுதாஸ் சித்ரா பாடின கரையாத மனமும் உண்டோ அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாடலை வந்து நீங்க ரேடியோக்கள்ல அதிகமாக கேட்டிருப்பீங்க, இப்போ யூடியூப்லையும் கூட அதிகமாக கேட்டிருக்கலாம். ஆனா இந்த பாடல் திரையில இல்லை, நீளம் கருதி அதை வெட்டி தூக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இதை கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் யூடியூப்ல எல்லாத்துலயுமே இருக்கு. சில பாடல்களை வந்து எடிட் பண்ணி எடிட் பேசுனா வேற ஒரு வீடியோக்களை வந்து அட்டாச் பண்ணி போட்டு காமிச்சிருக்காங்க, அதையும் நீங்க பார்த்து மகிழலாம். இப்ப கொஞ்சமா இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க.
கரையாத மனமும் உண்டோ.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெளிவந்த சத்யா திரைப்படத்திற்காக வாலியினுடைய வரிகள்ல லதா மங்கேஷ்கர் பாடின ஒரு பாட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து வளையோசை கலகல வேணாம் அந்த பாட்டத்தை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அது இல்லாம இன்னொரு பாடலும் லதா மங்கேஷ்கர் அவர்கள் வந்து பாடியிருக்காங்க. ஆனா அந்த பாடல் திரையில இல்லாதனால பலரும் அறியாத ஒரு பாடலா அது போயிருச்சு. ஆனா ஓரளவுக்கு நல்ல ரசனையான பாடல் தான் இங்கேயும் அங்கேயும் ஒரே முகம் அப்படிங்கிற இந்த பாடல்.
இங்கேயும் அங்கேயும் ஒரே முகம்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளிவந்த என்னுயிர் தோழன் படத்துக்காக கங்கை அமரன் வரிகள்ல இளையராஜாவும் சித்ராவும் பாடின மச்சி மன்னாரு அப்படிங்கிற இந்த பாடல். இது கிராமங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஜனரஞ்சகமா பெருசா ரசிக்கப்பட்ட ஒரு பாடல். நீளம் கருதி வழக்கம் போல பாரதி ராஜா இந்த பாட்டை கட் பண்ணி தூக்கிட்டாரு. ஆரம்பத்திலே சொன்னதான் நண்பர்களே, போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், பாரதி ராஜா தான் அதிகமா இளையராஜாவினுடைய பாடல்களை வந்து பயன்படுத்தாம வீணடிச்சிட்டாரு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவ்வளவு பாடல்கள் இருக்கு, அவ்வளோ அந்த பாட்டு தனியாக எடுத்து போட்டோம்னா அதுவே ஒரு வீடியோவா போடலாம். ஆனா அந்த அளவுக்கு அழகான பல பாடல்களை வந்து அவர் தவற விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும்.
மச்சி மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜாரு.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளிவந்த அபூர்வ சகோதரர்கள் படத்துக்காக வாலியின் வரிகள்ல கமல் பாடின இந்த பாட்டு. இதுல இருக்கிற எல்லா பாட்டுமே வந்திருக்கு, இந்த பாட்டு மட்டும் எப்படி வரல அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்வி எழுப்பலாம். இது வந்து ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் எடுக்கப்பட்ட பாடல், அதுக்கப்புறமா கதையை மாத்தி அமைச்சு டோட்டலா எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. இந்த பாட்டு ராஜா கையை வச்சா அப்படிங்கிற அந்த பாட்டு வரும் பாத்தீங்களா, அதே மெத்தட்லயே இருக்கும். ஆனா கதையை மாத்தி அமைச்சதுனால இந்த பாட்டை வந்து வேணான்ட்டு எல்லாத்தையும் டோட்டலாவே மாத்திட்டாங்க. அதுல வந்து மனோரமா கேரக்டர் வேற ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க, நண்பர்கள் கேரக்டர் எல்லாத்துலயுமே இவங்க இருப்பாங்க. இந்த ஒரு பாடல் மட்டும் இன்னும் யூடியூப்ல இருக்கு. நீங்க யாரும் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் ஃபர்ஸ்ட்லயே கொடுத்துறேன், நீங்க கிளிக் பண்ணி அந்த வீடியோவை நீங்க பாருங்க. ரொம்ப ஒரு அழகான பாடல். கிட்டத்தட்ட அந்த ராஜா கையை வச்சா அது ராங்கா போனதில்ல அப்படிங்கிற அந்த பாட்டு மாதிரியே இருக்கும். அதே இடம் அதே செட்டு அதுலேயே வந்து எடுத்திருப்பாங்க. ரொம்ப ஒரு அழகான பாடல். இப்போ இந்த பாடலை வந்து கொஞ்சமா பாருங்க.
அம்மாவனா காலை தொட்டு கும்பிடணுண்டோய்.
அதுக்கு அடுத்ததா மைக்கேல் மதன காமராஜன் படத்துக்காக வாலியின் வரிகள்ல சித்ரா பாடின மத்தாப்பு அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல். நிறைய பேர் ஆடிப்பட்டம் அந்த பாட்டுமே இருக்கு அப்படின்னுவீங்க. அது போன வீடியோவிலே ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே நம்ம சொல்லியாச்சு. இந்த பாடலை வந்து அது சொல்லலை, ஏன்னா அதுல வந்து மிகவும் ஹிட்டான பாடல்களை பத்தி மட்டும்தான் நம்ம சொல்லியிருந்தோம். இதுல வந்து ஓரளவுக்கு ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல்களை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த பாடலை நீங்க பார்த்துட்டு வாங்க.
மத்தாப்பூவு ஒரு பெண்ணாகாதா?
அடுத்ததா அரண்மனை கிளி திரைப்படத்துக்காக பிறைசூடன் வரிகள்ல இளையராஜா பாடின ராமரை நினைக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல். இந்த பாடலும் திரையில இல்லை, இதுல இன்னொரு பாடலும் இருக்கு. அந்த பாடலை பத்தி ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோல பேசிட்டோம். அதனால இந்த பாடலை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
ராமர நினைக்கும் அனுமாரு இங்கே.
நண்பர்களே, இறுதியா நாம பார்க்க போற படம் பகல் நிலவு அப்படிங்கிற ஒரு படத்துல வந்த பூவிலே மேடை நான் போடவா அப்படிங்கிற ஒரு பாடல். இது ஜெயச்சந்திரன் சுசீலா இருவரும் இணைந்து பாடியிருப்பாங்க. இது வந்து ஒரு பாதி பாடல் மட்டும்தான் இருக்கும். இந்த பாடல் திரைப்படத்துல இடம்பெறவே இல்லை. கிளைமேக்ஸ்ல வந்து அந்த டைட்டில் போடுவாங்க பாத்தீங்களா, அதுல மட்டும்தான் கொஞ்சமா இந்த பாடல் வந்துருந்துச்சு. அதனால வந்து இது வீடியோ வராதனால இது வந்து வெளிவந்த பாடல் கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதை நம்ம வந்து வீடியோவா பார்த்து ரசிக்கல, இதை வந்து நம்ம ஒரு டைட்டிலா மட்டும் தான் பார்த்து ரசிச்சிருந்தோம். என்னை பொறுத்தவரையில இதுவும் திரைக்கு வராத ஒரு பாடல் அப்படின்ற கணக்கு தான். இந்த பாடலை கங்கை அமரன் அவர்கள் எழுதியிருந்தாரு. ரொம்ப அருமையான ஒரு பாடல். இந்த பாடல் வந்து இன்னும் ரெண்டு சரணங்கள் இருந்திருந்தா இன்னமும் சிறப்பா இருந்திருக்கும்.
பூவிலே மேடை நான் போடவா?
சார் நண்பர்களே, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க ஸ்க்ரீன்ல காட்டுற இந்த வீடியோக்கெல்லாம் நீங்க பார்க்கலாம் அப்படின்னா இது எல்லாமே பார்ட் ஒன். இந்த வீடியோவும் இதுக்கு அடுத்து காட்டுற இந்த வீடியோவும் நீங்க பார்க்கலாம் அப்படின்னா நம்ம சேனல்ல போய் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் இது மாதிரியான ஒரு பல அரிய தகவல்களோட புதுமையான வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.